Hi friends, welcome to Saridha's vlog. எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? இன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா நான் ஓட்ஸ் தோசை தான் ஊற்ற போகிறேன். அதுக்கு வந்து பார்த்திங்கன்னா நான் ஓட்ஸ் வந்துட்டு அளந்து எடுத்துக்கிறேன். இப்போ இதால் 2 கப்பு நான் ஓட்ஸ் எடுத்துக்கிறேன். அவ்வளோதான், 2 கப்பு எடுத்துட்டேன். அடுத்து இப்போ 2 கப்பு நம்ம வந்து ஓட்ஸ் எடுத்துருக்கோம். இது முழுகிற அளவுக்கு தண்ணி நம்ம வந்து ஊற்றணும். இது போதும். இப்போ வந்து பாருங்கள், நல்லா முழுகிற அளவுக்கு தண்ணி ஊற்றிட்டேன். இது அப்படியே வந்துட்டு கொஞ்ச நேரம் ஊறட்டும். ஒரு 5 நிமிஷம் இல்லை ஒரு உங்களுக்கு டைம் இருந்துச்சுன்னா 10 நிமிஷம் கூட நீங்கள் அரை மணி நேரமோ 10 நிமிஷமோ 20 நிமிஷமோ உங்களுக்கு டைம் இருக்கிறதுக்கு தகுந்த மாதிரி ஊற வச்சுங்க. எந்த அளவுக்கு ஊறுதோ அந்த அளவுக்கு ஓட்ஸ் வந்து நமக்கு உடம்புக்கு ஆரோக்கியமாக இருக்கும். இப்போ நான் வந்துட்டு எனக்கு டைமு வந்துட்டு இல்லை, இப்போ நான் அர்ஜென்ட்டாக ஊற்றி ஆகணும். ஒரு 5 நிமிஷம் மட்டும் நான் சட்னி அரைக்க போகிறேன். சட்னி அரைக்கிற வரைக்கும் மட்டும் இது வந்துட்டு நான் ஊற வைக்க போகிறேன். அப்படியே வந்துட்டு இருக்கட்டும், ஒரு பக்கம் இருக்கட்டும். இதுக்கு ஒரு சட்னி அரைச்சிடலாம். பாருங்க, தேங்காய் வந்துட்டு ஒரு கால் மூடி திருவிருக்கேன். அதாவது ஒரு 3 ஸ்பூன் அளவுக்கு தேங்காய் திருவிருக்கேன். இதை போட்டுடலாம். இந்த தோசைக்கு வந்து இந்த ஓட்ஸ் தோசைக்கு வந்து சட்னி நல்லாயிருக்கும். அடுத்து காஞ்ச மிளகா ஒரு 3 போடுறேன். உங்களுக்கு காரத்துக்கு தகுந்த மாதிரி போட்டுங்க. இது காரம் வந்துட்டு ரொம்ப இந்த சட்னியில் இருக்காது. இது 3 மிளகா வந்து கரெக்டாக இருக்கும். பூண்டு பல் ரெண்டே ரெண்டு பூண்டு பல். சும்மா இந்த பாருங்கள், ஒரு 3 இலை கருவேப்பிலை போட்டிருக்கேன். சும்மா ஒரு வாசத்துக்கு தான் அது. கல்லுப்பு, பொட்டுக்கடலை, இது ஒரு 2 ஸ்பூன் அளவு பொட்டுக்கடலை இருக்கும். அவ்வளோதான். இதை அப்படியே அரைச்சிட்டு வந்துடுறேன். கொஞ்சமாக தண்ணி ஊற்றி அரைச்சிட்டு வந்துடுறேன். இப்போ பாருங்கள், சட்னி அரைச்சிட்டேன். இதில் ஊற்றிடலாம். சட்னி கொஞ்சம் தண்ணி ஊற்றிக்கலாம். அவ்வளோதான், சட்னி தாளிச்சிடலாம். அதான் வந்து பாருங்கள், சட்னி வந்து கடுகு போட்டிருக்கேன், கருவேப்பிலை.
சட்னி தாளிச்சாச்சு. இது அப்படியே அதாங்க சூப்பராக இருக்கும். இந்த ஓட்ஸ் தோசைக்கு இந்த சட்னி சூப்பராக இருக்கும். சிம்பிளாக தான் இருக்கும், ஆனால் வந்துட்டு ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். இது ஒரு பக்கம் அப்படியே இருக்கட்டும். இப்போ பாருங்கள், சட்னி அரைக்கிற நேரம் தான் நான் ஊற வச்சேன். அதை பாருங்கள் எப்படி வந்துட்டு ஊறி இருக்குது பாருங்கள். தண்ணியெல்லாம் நல்லா வந்துட்டு இழுத்துருக்கு. இப்போ நம்ம அடுத்து இதை அரைச்சிடலாம் தோசைக்கு. ஒரு மிக்சி ஜார் எடுத்துக்கோங்க. அதில் வந்துட்டு நம்ம இந்த ஓட்ஸை வந்து அப்படியே போட்டுடலாம். இன்னும் டைம் இருந்தால் கூட ஒரு அரை மணி நேரம் நல்லா ஊற வச்சோம்னா இன்னும் நல்லா ஊறிடும். தோசை ஊற்றணும், நேரம் ஆயிடுச்சுன்ட்டு நான் இப்போ அரைக்கிறேன். அடுத்து வந்து பார்த்திங்கன்னா இதில் வந்து தயிர் வந்து நான் கொஞ்சமாக ஊற்றிக்கிறேன். தயிர் ஒரு 2 ஸ்பூன் அளவுக்கு நான் போடுறேன் தயிர். அவ்வளோதான். சும்மா ஒரே ஒரு கொத்து கருவேப்பிலை, ஒரே ஒரு பச்சை மிளகா உடச்சி போட்டுறேன். வெங்காயம் ஒரே ஒரு மீடியம் சைஸு வெங்காயம், ஒன்றே ஒன்று பெரிய வெங்காயம் அரிஞ்சு வச்சுருக்கேன், அதையும் இதில் போட்டுறேன். இப்போ இதை நம்ம வந்துட்டு அரைச்சிட்டு வந்துடலாம். வந்ததுக்கப்புறம் உப்பு போட்டுக்கலாம். அரைச்சிட்டு வந்ததுக்கப்புறம் உப்பு போட்டுக்கலாம். பாருங்கள், அரைச்சிட்டேன். ஆனால் வந்து நான் இதில் கொஞ்சமாக எடுத்துட்டேன். அரைப்படலை, இது ஃபுல்லாக இருக்கிறதுனால வந்துட்டு அரைப்படலை, அதனால் கொஞ்சம் எடுத்து வச்சுட்டேன். இந்த பாருங்கள், இதை அரைச்சிருக்கேன். இதை ஊற்றுனதுக்கப்புறம் இதை போட்டு நான் அரைச்சிட்றேன். இப்போ இந்த பாத்திரத்தில் இதை ஊற்றிடுறேன். இப்போ இதை போட்டு இதில் கொஞ்சோண்டு பேலன்ஸ் இருக்குது, அதை போட்டு அரைச்சிட்டு வந்துடுறேன். அவ்வளோதான், அரைச்சிட்டேன். இப்போ வந்து இந்த மிக்சி ஜாரை கழுவி கொஞ்சம் தண்ணி கொஞ்சமாக ஊற்றிக்கலாம். கொஞ்சோண்டு ஊற்றிக்கிறேன். இந்த ஊற்றுறேன், ரொம்ப ஊற்றிடக்கூடாது, போதும், அவ்வளோதான். இது கரெக்டாக இருக்கும் தோசை ஊற்ற. உப்பு இன்னும் போடல, உப்பு போட்டுடலாம். இது கரெக்டாக இருக்கும்.
அவ்வளோதான். இதை நல்லா கலக்கி விட்ருங்க. உங்களுக்கு இப்போயுமே வந்துட்டு உங்களுக்கு டைம் இருக்குது அப்படின்னாக்கா நீங்கள் ஒரு இந்த மாவை அப்படியே வந்துட்டு ஒரு 10 நிமிஷம் நீங்கள் ஊற வச்சிங்கன்னா இன்னும் திக்காகிடும். நான் வந்துட்டு இப்போ ஊற்ற போகிறேன். கரெக்டாக மாவு வந்துட்டு கரெக்டாக தோசை பதத்துக்கு வந்துட்டு தயாராகிடுச்சு. அவ்வளோதான். இப்போ நம்ம தோசை ஊற்ற ஆரம்பிச்சிடலாம். இப்போ நம்ம தோசை ஊற்றிடலாங்க. உங்களுக்கு நெய் பிடிக்கும்னா நெய் கூட ஊற்றிங்க. நான் எண்ணெய் தான் ஊற்றுறேன். இப்போ எடுத்துடலாம். அவ்வளோதான். இப்போ எடுத்துடலாம். இப்போ பாருங்க, சூப்பராக வந்து ஓட்ஸ் தோசை ரெடி. இன்னொரு தோசை ஊற்றிக்கலாம். தோசையும் ரெடி பண்ணியாச்சு. ஓட்ஸ் தோசை சட்னி வச்சுக்கலாம். இந்த சட்னி வந்து இதுக்கு சூப்பராக இருக்கும். டேஸ்ட்டு பண்ணலாமா? இப்போ சாப்பிட்டு பார்க்கலாம். நான் வந்துட்டு சாஃப்டாக தான் ஊற்றிருக்கேன். உங்களுக்கு முறுமுறுன்னு வேணும்னா நீங்கள் வந்துட்டு முறுமுறுன்னு செஞ்சு தோசையை கொஞ்சம் நேரம் வச்சுருந்தா நல்லா முறுமுறுன்னு ஆகிடும். சூப்பராக இருக்குது. நார்மல் தோசை மாதிரி தான் இருக்குது. அடிக்கடி நான் இதுதான் வந்து செய்வேன். ஓட்ஸு சாப்பிட்ணுன்னு நினைக்கிற போது எடுக்கும் போதெல்லாம் இதை தான் தோசை தான் செய்வேன். சூப்பராக இருக்கும். செஞ்சு பாருங்கள். செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருந்துச்சுன்னு எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றிங்க.